அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அச்சம் தவிர மகா அவதார புருஷர் பாபாஜியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த ஒரு குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். தாய் தந்தையர் இருவருமே ஆன்மீக சிந்தனையில் இருந்தவர்கள். அவருடைய தந்தையார் ஒரு கோயிலிலே அர்ச்சகராக இருந்திருக்கிறார். அவர் ஓதிய மந்திரங்களும் அவர் சிந்தனைகளும் அவருடைய ஆன்மீக ஆற்றலும் தமிழகத்தின் ஒரு கடலோர கிராமமான சிதம்பரத்தை தாண்டி பரங்கிப்பேட்டையில் கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திர நாளில் அவரின் ஜனனம் நிகழ்ந்தது. பெற்றோர்கள் அவர்களுக்கு நாகராஜன் என்று பெயர் சூட்டினார்கள். நாகராஜன் சிறுவயதில் முதலே இறைவனுடைய சிந்தனையோடு வாழ்ந்து வந்தார். நாகராஜனை சிறுவயதிலேயே கயவர்களால் கடத்தப்படுகிறார். கடத்தப்பட்ட நாகராஜன் கல்கட்டாவிலே ஒரு வேலைக்கு ஒரு இடத்தில் சேர்க்கப்பட்டு ஒரு வீட்டிலே வேலை செய்து கொண்டு அந்த வீட்டிலே வேலை செய்யும் முதலாளி அவர்கள் நாகராஜனை பார்த்து ஆச்சரியப்படுகிறார். அவர் முகத்திலே ஒரு ஜோதி, ஒரு ஒளி தெரிகிறது. அவரை ஒரு நாள் அந்த முதலாளி நாகராஜன் அழைத்து, நீ எங்கே போக வேண்டும் என்று கேட்கிறார். நாகராஜன், நான் வெளியே போக வேண்டும் என்று சொல்கிறார். உடனே அந்த முதலாளி நாகராஜனை வெளியே அனுப்பிவிடுகிறார். சாதுக்களின் கூட்டங்களோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பி யோகங்கள் பயில ஆரம்பி சித்தர்களின் மரபில் ஆதி குருவான அகஸ்தியரை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டது. அவரை தரிசிக்க இலங்கைக்கு கதிர்காமத்திற்கு சென்று தவம் செய்தார். அங்கே அவருக்கு அகஸ்தியரின் சீடரான போகரின் தரிசனம் கிடைத்தது. போகரிடம் யோகம் பயின்று அங்கேயே தவம் செய்து கதிர்காம முருகனை கண்ணார கண்டார். பின்பு அகஸ்தியரை தரிசனம் செய்ய தன் ஆவலை போகரிடம் தெரிவித்து அவர் பொதிகை மலைக்கு சென்று தவம் செய்ய சொன்னார். பொதிகை மலைக்கு சென்று நாகராஜன் தவம் இருக்க ஆரம்பிக்கிறார். அகத்தியரோ நாகராஜனுக்கு காட்சி கொடுக்காமலேயே இருக்கிறார். நாகராஜனும் தவத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். அகத்தியரின் மந்திரத்தை ஓதிக்கொண்டே இருக்கிறார். மனம் மகிழ்ந்த அகத்தியரும் காட்சி கொடுக்கிறார். கிரியா யோகவினை உபதேசம் செய்து அகத்தியர் நாகராஜனுக்கு இமயமலை சென்று பத்ரிநாத்தில் உன் வேலையை தொடரு என்று உத்தரவிடுகிறார். சிரஞ்சீவி வல்லமையும் நாகராஜனுக்கு அகத்தியர் தான் கொடுத்து நாகராஜன் இமயமலை அருகிலுள்ள பத்ரிநாத்துக்கு சென்று அங்கு கிரியா யோகத்தை முழுமையாக பெற்று காலந்தோறும் ஞானிகளை தேர்ந்தெடுத்து மாயையிலிருந்து தன்னிலை உணர்ந்து அவர்களுக்கு அதை கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறார். இயேசுநாதரும் கபீர்தாசும் இங்கு வந்து கிரியா யோகத்தை கற்றுக்கொண்டு போனவர்களாக சொல்லப்படுகிறது. பாபாஜி கிரியா யோகம் மூலம் சித்தாசிரமத்தை அடை. பாபாஜி சித்தாசிரமத்தில் இன்றும் உயிரோடு வாழ்ந்து கொண்டு வருகிறார். சித்தாசிரமம் என்பது இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். இந்த இடத்தில் யாராலும் போகவும் முடியாது, வரவும் முடியாது. பூலோகவாசிகள் இறந்த பிறகு சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுவார். இந்த சொர்க்கத்தில் இருப்பவர்களே இந்த சித்தாசிரமத்தில் போக வேண்டும் என்று ஆசைப்படுவார். பல்லாயிரம் ஆண்டுகள் தவம் புரிந்தால் மட்டுமே அங்கு செல்வதற்கு அனுமதி உண்டு. அங்கு பாபாஜிக்கு மட்டும் எப்ப வேண்டுமானாலும் போகலாம், எப்ப வேண்டுமானாலும் வரலாம். அவர் எந்த நேரத்திலும் எந்த உருவமாகவும் மாறக்கூடிய மிக பெரும் ஆற்றல் பாபாஜிக்கு இருக்கு. பறவைகளாக, மீன்களாக, மிருகங்களாக யார் உருவத்தில் போனால் மாறக்கூடிய மிக பெரும் சக்தி பாபாஜியிடம் இருந்தது. அதை பயன்படுத்தி பல யோகிகளை அவர் உருவாக்கியுள்ளார். மகாபாரதத்தில் குருட்சேத்திர போரில் அர்ஜுனன் அம்புகளால் தாக்கப்பட்டு பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்து கிடந்த போது இந்த பூத உடலோடு நான் சித்தாசிரமம் செல்ல வேண்டும் என்று வரம் கேட்டார். பரமஹம்சர் ஒரு யோகியின் சுய இந்த புத்தகத்தை படிப்பவர்கள் நிச்சயமாக மிக பெரும் ஆற்றல் படைத்தவர்களாக மாறுவதற்கான அனைத்து சக்தியும் இந்த புத்தகத்தில் உண்டு என்பதை பலாயிரம் பேர் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். பரமஹம்சர் யோகானந்தர் அமெரிக்காவில் அனைவருக்கும் யோக கலையை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். அவர் இறப்பதை முன்கூட்டியே அவர் அறிந்திருந்தார். ஒரு மேடையில் பேசிக் கொண்டிருக்கும் போது மயங்கி கீழே விழுந்து இறந்து விடுகிறார். அவருடைய சீடர்கள் இறந்ததாக சொல்லவில்லை, மகா சமாதி அடைந்தார் என்று அவருடைய சீடர்கள் அவரை 20 நாள் வைத்திருந்தார்கள். 20 நாள் கழித்து இந்தியாவிலிருந்து அவருடைய சீடர்கள் அமெரிக்கா சென்று அவருடைய உடலை மகா சமாதி அடைய செய்தார். அந்த 20 நாளும் அவர் உடம்பிலிருந்து ஒரு வாடை கூட வெளியே வரவில்லை என்பது அமெரிக்கா முழுவதும் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. அன்று முதல் இந்த புத்தகத்தை அமெரிக்கா முழுவதும் படிக்க ஆரம்பித்தார்கள். யோக கலையை பற்றி அனைவரும் தெரிந்து கொண்டார்கள். அதில் பாபாவை முக்கியமாக தெரிந்து கொண்டார்கள். பாபாஜியின் தரிசனத்திற்காக உலகம் முழுக்க இருந்து இமயமலைக்கு படையெடுக்க ஆரம்பித்தார்கள். ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர்கள் இந்தியா வந்தபோது இமயமலைக்கு சென்று பாபாஜியை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஸ்டீவ் ஜாப்ஸ் இமயமலையில் தவம் இருக்க ஆரம்பிக்கிறார். பல மாதங்கள் அங்கேயே இருந்து பாபாஜியின் அருள் பெற்று அமெரிக்கா செல்கிறார். பிறகு அமெரிக்கா சென்று அவர் ஒரு தொழிலை தொடங்கியிருக்கிறார். இன்று ஆப்பிள் போன் உலகம் முழுக்க மிக பெரும் ஆளுமையை கொண்டுள்ளது. பரமஹம்சர் யோகானந்தரின் ஆட்டோபயோகிராஃப் ஆஃப் யோகி புத்தகத்தை மாதத்தில் 2 முறை ஸ்டீவ் ஜாப்ஸ் படித்து விடுவார். மரண படுக்கையில் இருக்கும்போது கூட அந்த புத்தகத்தை படித்ததாக சொல்லப்படுகிறது. விராட் கோலி அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஆட்டோபயோகிராஃப் ஆஃப் the யோகி புத்தகத்தை பற்றி புகழ்ந்திருக்கிறார். மனித நேயத்தையும் ஒரு மிக பெரும் ஆற்றல் படைத்த மனிதனாக மாற்றும் என்பதை உறுதியாக சொல்லியிருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பாபா என்று ஒரு படம் எடுக்கிறார். அப்போதுதான் பாபாவை பற்றி தெரியாதவர்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த படம் அமைகிறது. இந்த படம் அவ்வளவாக போகவில்லை என்றாலும் இந்த படம் பாபாவுக்காக எடுக்கப்பட்டது என்பது மட்டும் அனைவராலும். பாபா படத்திற்கும் எனக்கும் ஒரு சிறு சம்பந்தம் உண்டு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை முதல் முதலாக மிக அருகில் பார்க்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு. அந்த படத்தில் வந்து நான் குரூப் டான்ஸராக போயிருக்கேன். லாரன்ஸ் மாஸ்டர் அவர் வந்து மாஸ்டராக இருக்கார். அந்த பாட்டை 2 நாளாக எடுக்கிறாங்க. அப்போது ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு அரை மணி நேரம் திரு ரஜினிகாந்த் அவர்கள் என்னுடைய தோள்பட்டையிலே கை வைத்து கொண்டு பேசி கொண்டிருக்கார். அன்று எனக்கு பாபாஜியை பற்றி ஒரு துளியும் தெரியாது. ஆனால் இன்று அவருடைய கிருபை எனக்கு இருக்கிறது என்று நான் உணர்கின்றேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல பக்தர்கள் தங்களுடைய குருமார்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு முக்தி அடைந்துள்ளார். அதுல சில பேரை பார்ப்போம். நாசி மோரா என்ற பக்தர் ஆச்சரியப்படத்தக்க முறையில கடவுள் பைத்தியமாவே ஆனார். தத்தாத்திரியருக்கோ 24 குருமார்கள் வந்தாங்க. யோகத்தால் கடவுளை அடைய முடியும் என்கிறது கீதை. தீர்க்கமான புத்தியால் தத்தாத்திரியர் ஞானம் பெற்றார். ஜட பரதரோ பிறவி சித்தர். பிரஜாபதியிடம் 101 ஆண்டுகள் துண்டு புரிந்து இந்திரன் தீட்சை பெற்றார். இப்படி பலவிதமான முறையில் தீட்சை பெற்றுள்ளார். தீட்சை தெய்வீகமான பாதிப்பு, ஞானம் பெறுதல் ஆகியவை தனி மனிதனின் முயற்சியையும் ஆர்வத்தையும் பொறுத்தது. ஆன்மீக போராட்டம் இனியும் தேவையில்லாத போது கடவுளின் அருள் அவர்கள் மீது உரிய நேரத்தில் பதியும். அதே போல பாபாஜியின் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஓம் கிரியா பாபாஜி நம ஓம் என்று அவரின் மகா மந்திரத்தை சொல்லி தியானியுங்கள். நிச்சயமாக அவர் உங்கள் அருகிலேயே இருந்து கொண்டு நீங்கள் வேண்டிய வரங்களை கொடுக்கும் வல்லமை பாபாஜிக்கு உண்டு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.